யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தற்போது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த புதைகுழியிலிருந்து இதுவரை பத்தொன்பது முழுமையான மனித எலும்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த புதைகுழியினை எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு அகழ்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதைகுழியினை அகழ்வு செய்து உரிய வகையில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மை நிலைகள் கண்டறியப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகளும் மனித உரிமை அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த விடயங்க விடயத்தில் அரசாங்கமானது உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வைத்து பார்க்கும்போது சிறுவர்கள், பெண்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. இதனை விட அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் ஆடைகள் அணிந்திருந்தமைக்கான சான்றிதழ்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சடலங்கள் நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. திட்டமிட்ட வகையில் படுகொலைகள் செய்யப்பட்ட பின்னர் சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றே கருத வேண்டியுள்ளது. செம்மணி பகுதியில் புதைகுழிகள் உள்ள விடயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளித்த வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. சுண்டிக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆறு இராணுவ வீரர்களுக்கு ட்ரையல் அட்பார் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருந்தது. இதில் பிரதான சந்தேக நபரான இராணுவ லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து செம்மணி புதைகுழி பகுதியில் இராணுவத்தினரால் அறுநூறு பேர் வரையில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த விவகாரமானது அன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. செம்மணியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்து செம்மணி புதைகுழி தோண்டும் நடவடிக்கை அன்று இடம்பெற்றிருந்தது. லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின அடையாளம் காட்டிய சில பகுதிகள் அந்த வேளையில் அகலப்பட்டன. அதில் இருபத்தைந்து எலும்புக்கூடுகள் வரையில் மீட்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் இந்த நடவடிக்கை கிடப்பில் போடப்பட்டது. தற்போது செம்மணி பகுதியில் அகழ்வு இடம்பெற்றதை அடுத்து மீண்டும் புதைகுழி ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. கடந்த மூன்று தசாப்த காலமாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற கொடூர யுத்தம் காரணமாக லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்திருந்தனர். தொண்ணூறாயிரம் பெண்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்கின்றனர் வடக்கு கிழக்கில். ஒன்பதாயிரம் சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறு பேரிழப்புகளை தமிழ் மக்கள் சந்தித்து இருந்தனர். யுத்த காலத்தில் இராணுவ தரப்பினரால் பல்வேறு பகுதிகளில் படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. யுத்த முடிவு அடைந்து தற்போது பதினாறு வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பல இடங்களில் புது புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதுவரை பதிமூன்று இடங்களில் புதைகுழிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இதில் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்பட்டுள்ளன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த புதைகுழி அவ்வப்போது அகலப்பட்டதுடன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இந்த பணிகள் இடம்பெற்றிருந்தன. இங்கு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அமெரிக்காவில் உள்ள புளோரிடா புளோரிடா மாநிலத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மன்னர் காலத்தை சேர்ந்தவை என்று கூறப்பட்டிருந்தது. இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு பின்னர் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதேபோன்று மன்னார் நகரில் உள்ள ச தோச கட்டடத்துக்கு அருகில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆழ்வு அகழ்வு பணி இடம்பெற்ற போது அங்கும் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பகுதிகளிலும் அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் இந்த விவகாரம் தற்போதும் நீதிமன்றத்தில் உள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜன ஜூன் மாதம் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு பல்வேறு இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற போது மனித புதைகுழிகள் தென்படுகின்றமை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வழமையாக விடயமாக மாறிவிட்டது. யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஆங்காங்கே புதைக்கப்பட்டிருந்தனர். அந்த புதைகுழிகளே தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. செம்மணி பகுதியில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள புதைகுழி தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அகழ்வு பணிகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டு எந்த காலப்பகுதியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது, இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயங்கள் கண்டறியப்பட வேண்டும்.
இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போக செய்யப்பட்டுள்ளனர். படையினரிடம் சரணடைந்தவர்கள், படையினரிடம் உறவினர்களால் ஒப்படைக்கப்பட்டவர்கள், படையினரால் கைது செய்யப்பட்டவர்கள், படைத்தரப்பினரால் கடத்தப்பட்டவர்கள் காணாமல் போக செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயம் இதுவரை மர்மமாகவே உள்ளது. இவ்வாறு காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்களா என்ற சந்தேகம் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. இதே போன்றே இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தனர். முள்ளிவாய்க்கால் பகுதியில் திறந்த நிலப்பரப்பில் இவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தபோது தாக்குதல்களில் பெரும்பளவா பெருமளவானோர் பலியாகியிருந்தனர். இவ்வாறு பலியானவர்கள் அந்தந்த இடங்களிலே புதைக்கப்பட்டிருந்தனர். செம்மணியில் இளைஞர் யுவதிகள் கொன்று புதைக்கப்பட்டமை கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் இறுதியிலேயே தெரிய வந்தது. ஆனாலும் அந்த புதைகுழிகள் தொடர்பில் அன்றைய காலப்பகுதியில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கவில்லை. அந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கவில்லை. அதன் பின்னணியில் செயல்பட்டவர்கள் குறித்த தகவல்கள் செயல்பட்டவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அன்று கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன தகவலை வெளிப்பு வெளியிடு வெளிப்படுத்தி இருக்காவிடின் செம்மணி புதைகுழி விவகாரம் வெளிவந்திருக்க மாட்டாது. இந்த புதைகுழி விவகாரம் தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்ட போதும் உரிய வகையில் புதைகுழிகள் அகலப்படாமையினால்தான் தற்போது செம்மணியில் மீண்டும் புதைகுழி அடையாளம் காணப்பட்டுகின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அந்த புதைகுழிகள் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். தற்போது செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழியில் பெருமளவானோர் கொல்ல கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் பத்து பத்தொன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் சிறுவர், பெண்கள் ஆகியோரின் எலும்புக்கூடுகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த புதைகுழி அகழ்வுக்கான சகல ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும். அகழ்வு செயல்பாட்டை நிறுத்தாது இதனை முழு முழுமைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் யுத்த குற்றங்கள் தொடர்பில் இன்னும் உரிய வகையில் பொறுப்பு கூறப்படவில்லை.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தில் கடந்த அரசாங்கங்களைப் போன்று செயல்படாமல் இந்த புதைகுழி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகின்றேன்.